எல்லோருக்கும் வணக்கம். நான் பிரியதர்ஷினி. இங்க நம்ம எங்க இருக்கோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா JK soups கிட்ட நின்னுட்டு இருக்கோம். இந்த கடை அசோக் நகர் 11th avenue வெஸ்ட்ல இருக்கு. கண்டிப்பா இந்த கடையை வந்து நீங்க எல்லாரும் பார்க்கணும். நம்ம வந்து மூர்த்தி சின்னதானாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்ற மாதிரி ஒரு அழகான குட்டி கடையில ரொம்ப சத்தம் மிகுந்த சூப் வகைகள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க நம்மளோட சரஸ்வதி அக்கா. சரஸ்வதி அக்காவோட கடையில என்ன ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முடக்கத்தான் சூப். முடக்கத்தான் அப்படின்னு பேர் வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா முடக்கத்தை வந்து அடக்கக்கூடியது அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அந்த மாதிரி சத்து மிகுந்த ஒரு சூப் வகைகளை கொடுத்துட்டு இருக்காங்க. மேலும் இவங்க வந்து நிறைய சூப்ஸ், வல்லாரை சூப் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறமா மஷ்ரூம் கொடுக்குறாங்க, வாழைத்தண்டு, தூதுவளை. தூதுவளை நீங்க சொல்லவே வேணாம். நம்ம கோல்டு அப்படின்னு வந்தாலே நம்ம பாட்டில இருந்து நமக்கு அம்மாக்கள் எல்லாருமே கொடுக்கக்கூடிய ஒரு சூப் வந்து தூதுவளை சூப். அந்த வரிசையில Ayush TV உங்களுக்கு நல்ல கண்டென்ட்டை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இன்னைக்கு நம்ம JK soups முன்னாடி நின்னுட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா பானிபூரி கிடைக்கும், அப்புறம் உங்களுக்கு வந்து குழி பணியாரம் செஞ்சு தராங்க, பேல் பூரி செஞ்சு தராங்க. இங்க ஒரு குட்டி இருக்காங்க. இந்த குட்டி வந்து லீவ்ல வந்து எப்பவுமே வாரத்துக்கு ஒரு வாட்டி இங்க வந்து பானிபூரி சாப்பிடுவாங்கன்னு அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. குட்டி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு ஏன் பானிபூரி பிடிக்கும்னு சொல்லிட்டு.
இங்கே டேஸ்ட்டாக இருக்குது.
டேஸ்டா இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கு. வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்துருவீங்களா அப்படி?
ஆமாம்.
அப்படியா? ஓகே. முடக்கத்தான் சூப் பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
முடக்கத்தான் சூப் குடித்தா மூட்டு வலிலாம் வராதுன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க.
சரஸ்வதி அக்கா கூட தான் நின்னுட்டு இருக்கேன். இவங்க இங்க ரொம்ப ஃபேமஸ். இங்க டெய்லி பாத்தீங்கன்னா முடக்கத்தான் சூப், வாழைத்தண்டு சூப், தூதுவேளை சூப் கொடுத்துட்டு இருக்காங்க. அது இல்லாம மஷ்ரூம் இருக்கு. அண்ட் இவங்க குழி பணியாரம் பிளஸ் கார சட்னியும் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இந்த கடை எதுக்கு ரொம்ப ஃபேமஸ் சொல்லி பாத்தீங்கன்னா முடக்கத்தான் சூப்.
இது கீரை, முடக்கத்தான் கீரையை வந்து அரைச்சி மிளகு ஜீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சி ரெடி பண்ணுறது தான். வீட்டிலே தான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரோம். நல்லது. நிறைய வயசானவங்களாம் நிறைய வந்து சாப்பிடுவாங்க, வாங்குவாங்க. பசங்களும் நிறைய விரும்பி சாப்பிட்றாங்க. முடக்கத்தான் கீரை கை கால் மூட்டு வலி எல்லாத்துக்கும் நல்லது. அது இல்லாமல் வாழைத்தண்டு, மஷ்ரூம், கீரை சூப் டெய்லி ஒரு ஒரு கீரை போடுவோம். வெள்ளாரக்கீரை, தூதுவளை, முருங்கைக்கீரை, டெய்லி ஒரு ஒரு கீரை சூப்பு.
இந்த தொழில் செய்யும் போது உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மன நிறைவு கிடைக்குதுங்கக்கா?
சந்தோஷமாக தான் இருக்குது. நல்ல பொருள் தரோம் அப்படின்றதுனால சந்தோஷமாக தான் பண்ணுறோம், சந்தோஷப்படுறேன்.
இவங்க சொல்ற விஷயம் கவனிச்சிங்களா? நல்ல பொருளை தரும் அப்படிங்கிற ஒரு மன நிறைவு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதாங்க நம்ம வேணும். அதை நோக்கி தான் Ayush டிவியும் பயணிக்குது.
சுட சுட மழைக்கு அந்த முடக்கத்தானோட ஃப்ளேவர் இதுல அப்படியே இருக்குங்க. நம்ம நிறைய பேக்கெட் சூப்ஸ் குடிச்சிருப்பீங்களா என்னன்னு தெரியல. அதை குடிச்சிட்டு இது குடிக்கிறவங்களுக்கு தேவாமிர்தம் மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நேச்சுரலா அந்த வீட்டுக்கே உரிய பானின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப ஹெல்தியான சூப் உங்களுக்காக ஜேகே சூப் ஷாப்ல இருந்து.
நாங்கள் வந்து ஜேகே சூப் ஸ்டால்னு வச்சுருக்கோம். இங்கே டெய்லர் கடை இருக்குது எங்களுது. இங்கே பக்கத்தில் டெய்லர் கடை வாசலில் தான் நாங்கள் சூப் ஷாப் வச்சுருக்கோம். இங்கே வந்து வாழைத்தண்டு, மஷ்ரூம், முடக்கத்தான், தினமும் ஒரு கீரையும் போடுறோம். வீட்டில் செய்கிறது தான் நாங்கள் வந்து இங்கே போட்டோம். பசங்களுக்குலாம் பானிபூரி, குழிப்பணியாரம் எல்லாம் வீட்லேயே செஞ்சு தருவோம். சரி, டெய்லர் கடை இருக்கிறதுனால வாசலில் சரி நம்ம இது ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணலாமேன்றதுக்காக நாங்கள் சின்னதாக ஒரு ஐடியா பண்ணோம். பசங்களுக்கு வீட்டில் செஞ்சு தர்றதை அப்படியே நாங்கள் வந்து இங்கே வியாபாரமாக பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக பண்ணோம். அப்படி தான் இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வாழைத்தண்டு மஷ்ரூம் தான் போட்டோம். ஆனால் வந்து நிறைய வந்து வயசானவங்களாம் வந்து ஏதாவது கீரை சூப் போடுங்க, நல்லா இருக்குங்க சூப் அப்படின்னாங்க. அதனால நாங்கள் வந்து கீரை ட்ரை பண்ணலான்ட்டு கீரை ட்ரை பண்ணோம். நாங்கள் தினமும் கீரை காலையில் கீரைக்காரர்கிட்ட வாங்கி ஃப்ரெஷ்ஷாக தான் தினமும் செஞ்சு தருவோம். வாங்குறவங்க எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லிட்டு போகிறாங்க. நிறைய பார்சல் தான் வாங்கிட்டு போயிடுவாங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு போய் வீட்டில் சாப்பிடுவாங்க. இங்கேயும் சில பேர் போகிறவங்க பார்த்துட்டாங்கன்னா நடுவில் நின்று வாங்குவாங்க. குழி பணியாரமாக போடுறோம், தொட்டுக்க கார சட்னி தரோம், பேல்பூரி எல்லாமே தரோம். எல்லாமே வீட்டில் செய்கிற அப்படியே தான். தினமும் காலையில் செஞ்சு எப்படி பசங்களுக்கு கொடுக்குறோமோ அந்த மாதிரி காலையில் செஞ்சு ஈவினிங் நாங்கள் கடை போடுறதுக்காக செஞ்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே கடை போடுறோம். இது வந்து அண்ணாமலை தெரு முனையில் இருக்குது கடை.